வணக்கம். Etti Talksல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழகம் முழுவதும் இன்னைக்கு விவாதிக்கின்ற ஒரே பொருள், திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்குமா இருக்காதா, வெளியேறி விடுமா? அப்படி வெளியேறினா தவேகாவில தான் இணைவார்களா, இல்ல தன் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிடுவார்களா? இன்னைக்கு அரசியல் கள நிலவரத்தை பார்க்கும் போது என்னுடைய கருத்தை நான் சொல்லட்டுமா? ஒவ்வொரு கட்சியா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி கொண்டிருக்குது, இல்ல அதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. இன்னைக்கான நிலைமையை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வருது. அது எப்படின்றதுதான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக திமுகவுல காங்கிரஸ் இருக்குமா இருக்காதா என்பதற்கு மாவட்ட தலைவர் ஒருவர் பேட்டியளித்திருக்கின்றார். அதை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதிலிருந்தே விரிவா பார்க்கலாம் திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்குமா இல்ல வெளியேறுமா என்ற விஷயத்த.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் அவர்கள் பிரியாணி சாப்பிட்டால் நாங்கள் சாப்பாடை சாப்பிட வேண்டாமா? பழைய சோறா சாப்பிட வேண்டாமா? நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு வேண்டுமா? எந்த கட்சி வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறதோ, அதிக சீட்டு தருகிறதோ, ஆட்சியில் பங்கு யார் தருகிறார்களோ, எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி வைக்க தயாராக உள்ளோம். இதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காங்கிரஸ் ஒன்றும் அடிமை இல்லை.
இவர் பேசுறவர் பெரம்பலூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர். திமுகவுக்கு நாங்க என்ன அடிமையா? திமுக வளர்ந்துகிட்டே இருக்குது, காங்கிரஸ் தேர்ந்துகிட்டே இருக்குது, தெரியுதா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டங்கள்ல நாங்க தனித்து போட்டியிட்டோம். அப்படி தனித்து போட்டியிட்டு பாமகவுக்கு இணையான வாக்குகளை வாங்கணும் அஞ்சரை சதவீதத்துக்கு மேலாக. இன்னைக்கு நாங்க போய் தமிழக தேர்தல் களத்துல காங்கிரஸ தேடினா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு திமுக எங்களை அழித்து விட்டது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரியாணி சாப்பிட்டோம், நாங்க பழஞ்சோறு குடும்பம் சாப்பிடக்கூடாது, ஏன் அதிகார பங்கு கொடுக்க கூடாது? திமுக வெற்றி பெறதுக்கு நாங்க உழைக்கவே இல்லையா? எங்க வாக்கு இல்லாம திமுக வெற்றி பெற்று விடுமா? எங்களுக்கு அதிக தொகுதிகள் யார் தராங்களோ அவங்களோட தான் இருப்போம், ஆட்சியில யாரு பங்கு கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் இருப்போம். இதெல்லாம் அவர் சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இதை தாண்டி அவர் இன்னொரு விஷயம் பேசினாரு. ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வேண்டாம் என்று தீர்மானம் ஏற்றிருக்கின்றார்களா? அதோட திமுக கூட்டணி தான் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்னீங்கன்னா ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, அதிக இடம் கொடுக்கணும் போட்டியிடுவதற்கு. இது ரெண்டு சாத்தியம் என்றால் நாம அந்த கூட்டணியில இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர்களும் தீர்மானம் இயற்றி தலைமைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்களாம். அவங்க எல்லாம் நேரடியா பத்திரிகையாளரை சந்திக்கல, ஆனா நான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன். ஏன் பத்திரிகையாளரை சந்திக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்ட தலைவராகிய நான் தான் முதல் முதலாக திமுகவுக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட்டா இருக்கிறோம், அவங்க நம்மளுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து கூடுதல் இடமும் ஆட்சியில பங்கு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் தான் குரல் எழுப்பினேன். சோ நானே முதல்ல குரல் எழுப்பி விட்டு அதை முதல்ல ஓப்பனாக வெளியே தெரிவிக்கவில்லை என்றால் மத்த மாவட்ட தலைவர்கள் வந்து ஏயா குத்தி கிளறி விட்டுட்டு நீ தப்பிச்சிட்ட பத்தியா, உன்னுடைய எண்ணத்தை என்கிட்ட சொன்ன, தீர்மானம் ஏற்ற சொன்ன, நாங்களாம் தீர்மானம் ஏற்றணும், ஆனா நீ அமைதி ஆயிட்ட, நாங்க மாட்டிக்கிட்டு பத்தியா தலைமை கிட்ட அப்படின்னு அவங்க பழி சொல்லக்கூடாது. நான் தான் அதிகாரத்துல பங்கு வேண்டும், ரெண்டாவது அதிக தொகுதிகள் வேண்டும் என்பதை நான் தான் முதல்ல அவங்களுக்கு எல்லாம் சொன்னேன். என் பேச்சு கேட்டுதான் எல்லாருமே வந்து தீர்மானம் ஏற்றிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வெளியே சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதோடு இல்ல, எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்து என்ன நினைப்புல இருக்கிறாங்க விஷயத்த நானாவது துணிந்து வெளியே சொல்லணுமா இல்லையா? அப்பதானே திமுக தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவரை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே மாட்டாரு. அதனால நானா சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்றேன் அப்படின்னு வந்து பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் வந்து வெளியே பேட்டியளித்திருக்கின்றார். அதனால திமுக கூட்டணி உடையுது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்ப முதல்ல மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர். அவரு ஒரு விஷயத்தை மறுத்து இருக்கிறார். அதை ஏன் சொல்ல வேண்டியதா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கும் அப்படின்னு யாராவது நீங்க நினைச்சீங்கன்னா அது நிஜமில்ல, அவங்க வெளியேறி விட்டார்கள். என்ன ஒண்ணு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல அப்படின்றது மட்டும்தான் நிஜம். மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்துடன் தமிழகத்தினுடைய நிதி நிலைமையை ஒப்பிட்டு ட்வீட் போட்டிருந்தார். அது கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கின்ற போது சொல்லிட்டார், ஆர்பிஐ ஆனது உத்தரப்பிரதேசத்துடன் ஒப்பிட்டு தமிழகத்துடைய கடன் நிலைமையை வெளியிட்டிருந்தது. அதை நான் எடுத்து ட்வீட் போட்டேனே அன்றி, என்னுடைய கருத்தை தெரிவித்தேன் அன்றி, நான் ஒன்னும் உத்தரப்பிரதேசத்துடன் தமிழகத்தை ஒப்பிடவில்லை, வந்த செய்தியை நான் பதிந்தேன் அன்றி வேற ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை மட்டுமே பேசியிருக்கின்றார். எதை மட்டுமே? உத்தரப்பிரதேசத்துடன் தமிழகத்துடைய கடன் நிலைமையை ஒப்பிடக்கூடாது அப்படின்னு மட்டும் மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருக்கின்றார். அவரு நினைச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், ஏம்பா தமிழகத்துல என்னத்துக்கு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க, எதுக்கு அதிக தொகுதி வேணும்னு கேக்குறீங்க, எதுக்கு அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேக்குறீங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்பா, நீங்களாம் அமைதியா இருங்க, நீங்க கட்சி வளர்க்கிற வேலையை பாருங்க அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து இந்த தமிழகத்துடைய கடன் சுமையை பற்றி பேசுகின்ற பொழுது தொகுதி பற்றியான சர்ச்சைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்பார். ஆனா அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையே வந்து கூட்டணி ஆட்சியை விரும்புது, அதிக தொகுதியை விரும்புது. ரெண்டாவது, இது எல்லாம் திமுகவால கொடுக்கறதுக்கு சாத்தியம் இல்லை, கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிலைமை ஏற்படுகின்ற போது நம்ம மாற்று கட்சிக்கு போலாம் என்ற முடிவை எடுத்துட்டாங்க. அதனால்தான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நிதி கடனை பற்றி பேசினவர் திமுகவுக்கு ஆதரவாக கூட்டணி விஷயத்துல வாயே திறக்கல. அது மட்டும் கிடையாது, பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தான் முதல் முதலாக போய் விஜய் அவர்களை சந்தித்தார். அவர் இன்னைக்கு ஓப்பனா சொல்லிட்டார், விஜய் அவர்களை சந்தித்தேன், அங்க என்ன பேசினேன் என்ற விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க திமுகவுடன் நல்ல நட்புல தான் இருக்கிறோம், எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் அதிகாரத்துல பங்கு வேண்டும், ரெண்டாவது அதிக தொகுதிகள் வேண்டும். நாங்க இந்த முறை விட்டு கொடுக்கவே முடியாது. திமுகவுக்கு எவ்வளவுதான் விட்டு கொடுக்குறது? அதனால அதிக தொகுதிகளும் அதிகாரத்துல பங்கும் கொடுத்தா மட்டும்தான் கூட்டணி அப்படின்றத அவர் தெளிவுபட சொல்லியிருக்கின்றார். முன்னாள் தலைவர் சொல்றாருன்னா டெல்லியினுடைய ஆசீர்வாதம் இல்லாம சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, ஒரு கூட்டணியை முடிவு பண்ணிட்டு தான் இன்னொரு கூட்டணிக்குள்ள கலக குரலை ஏற்படுத்துவாங்க. அந்த கூட்டணி உருவாகாத முன்னாடி இந்த கூட்டணியை வந்து பகைத்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம நடுத்தருவில் நின்றுட்டோம்னா என்ன பண்றது? அதனால ஏற்கனவே ஒரு கூட்டணியில பேசி முடிச்சிட்டு இருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தரப்படும் என்று சொல்லிட்டு அதை இந்த கூட்டணியில எதிர்பார்க்கின்றாங்க. இத திமுக கிட்டே கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் மௌனம் மட்டுமே பதிலா இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு பயங்கரமா வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே வந்து இரு கோஷ்டியா பிரிஞ்சு அடிச்சுக்கிறாங்கோ. இதுல மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் தான் முதல் முதலாக வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று அதிகாரப்பூர்வமாக ட்விட்டர் பக்கத்துல போட்டார். ஏன்பா மாணிக் தாக்கூரை சுட்டி காட்டுற அப்படின்னு சொல்லுகின்ற போது, ராகுல் காந்திக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவர், எப்போதும் டெல்லியிலே வந்து அரசியல் செய்யக்கூடியவர், அவர் வந்து அதிகாரத்தில் பங்கு அதிக தொகுதி என்று ட்வீட் போடுறாருன்னா அது ராகுல் காந்தியினுடைய வெளிப்பாடு, எண்ணத்தை வெளிப்படுத்துகின்றார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் பாருங்களேன். இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா மாணிக்கம் தாக்கூர் சொல்வது அவருடைய சொந்த கருத்து, அதே மாதிரி கே எஸ் அழகிரி அவர்கள் சொல்றது அவங்க சொந்த கருத்து, அதே மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போய் விஜயை சந்தித்ததும் இல்ல அவருடைய கருத்தை வெளிப்படுத்துறதும் அவருடைய சொந்த கருத்து, அது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து கிடையாது, ரெண்டாவது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தனிப்பட்ட ரீதியில வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஆனா அகில இந்திய தலைமையானது இதை பற்றி எதுவுமே இன்னும் வாய் திறக்கல, அதனால திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி வலிமையா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இவ்வளவு தூரம் வாய் கீழே செல்வ பெருந்தகை அவர் பேசுறாரு. ஆனா அவரே வந்து நவார் நாம தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெறுகின்ற அளவுக்கு கட்சியை வளர்க்கணும். அப்படி கட்சியை வளர்த்தா மட்டும்தான் திமுக கிட்ட நாம வந்து அதிக தொகுதியில கேட்க முடியும், ரெண்டாவது ஆட்சியில பங்கு கேட்க முடியும். ஆனா போன முறையெல்லாம் விட்டுற முடியாது திமுகவை. இந்த முறை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கண்டிப்பா கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு தான் நாம திமுக கிட்ட கோரிக்கை வைப்போம். நாம எப்போதும் திமுக உழைத்து விட்டு சும்மா வர முடியாது அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்த காலத்துல பேசுற விஷயத்த மாணிக்கம் தாக்கூர் எடுத்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல போட்டிருக்கின்றார். நீ சொல்லித்தாயா, நீ வழிகாட்டித்தாயா, நானே வந்து திமுக கிட்ட இப்ப கேட்கிறேன் அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் சொல்றார். ரெண்டாவது, இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளராக கிரிஷ் ஷோடிங்கர் போட்டிருக்காங்க. அந்த கிரிஷ் ஷோடிங்கர் அவர்களுடைய தலைமையில தான் திமுகவுடன் கூட்டணி பற்றி பேசுவதற்கான குழுவே அமைச்சிருக்காங்க. அந்த குழுவின் தலைவராக இருக்கக்கூடிய கிரிஷ் ஷோடிங்கர் அவர்கள் வந்து லேட்டஸ்டா திமுக ஆட்சி வந்து அமையும், அதுல எங்களுடைய பங்கு இருக்கும், ஆனா ஆட்சியில பங்கு திமுக கொடுத்தே ஆகணும். அதை நாங்க நியாயமான கோரிக்கையை அதை கேட்டு நாங்க பெறுவோம். அதிக தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட கண்டிப்பா கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை செய்யக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட கிரிஷ் ஷோடிங்கர் அவர்களே வந்து அதிக தொகுதி கூட்டணி ஆட்சி என்பதை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த பாருங்க அப்படி செய்தி அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ் ஷோடிங்கர் அவர்கள் திமுக கிட்ட வச்ச கோரிக்கையை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிறார். அந்த சட்டமன்ற குழு தலைவரே வந்து திமுக இடத்துல அதிக தொகுதி வாங்கணும், அதிகாரத்துல பங்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசுற விஷயத்தையும் எடுத்து போட்டிருக்கின்றார். சட்டமன்ற குழு தலைவர்னா யாரு? காங்கிரசுக்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கும் சட்டமன்றத்துல ஒருத்தர் தலைவரா இருப்பார். அவரு தான் வந்து ஏப்பா திமுக எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா, நம்ம வளர தேவையில்லையா? அதனால தயவு செய்து தன்மானத்தையும் இழந்து நம்முடைய உரிமையை இழந்து திமுக கிட்ட எப்போதும் நம்ம போயிட்டே இருக்க முடியுமா? அதனால தயவு செய்து கூட்டணி ஆட்சி அதிக தொகுதியில் இடம் வாங்கித்தான் ஆக வேண்டும். ஏன்னா திமுக நின்ற இடங்களை விட காங்கிரஸ் நின்ற இடங்கள் குறைவு. ஆனா குறைவான இடமா இருந்தாலும் திமுக கொடுத்த இடங்கள்ல எழுபத்தஞ்சு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கும். திமுக அந்த மாதிரி வெற்றி பெற்றிருக்குதா? இல்ல திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வெற்றி பெற்றிருக்குதா? அப்போ காங்கிரசுக்கு அதிக தொகுதி கொடுத்தா அதுல எல்லாவற்றையும் காங்கிரஸ் ஆனது சமீப காலமாக வெற்றி பெற்றுக்கிட்டு வந்து. தமிழ்நாட்டு நிலவரத்தை பேசு, மத்த ஸ்டேட் நிலவரத்தை பத்தி பேசாத. தமிழ்நாட்டுல நாங்க கொடுக்கின்ற தொகுதியில எழுபத்தஞ்சு சதவீதம் வெற்றி பெறோமா இல்லையா? அதனால கட்சி வளர்ந்திருக்குது. அதிகமான பேர் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. அவங்கள ஏமாத்த முடியாது. கட்சி வளர்ந்திருக்கிறது அப்படியே கொண்டுகிட்டு போகணும். அதனால அதிக தொகுதி தான் சொல்லிட்டு சட்டமன்ற குழு தலைவரும் கேட்டிருக்கிறாரு.
அதோட பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கார் இல்லையா, அவரு இன்னும் ஒரு படி மேல போய் பாருங்க, யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட கூட்டணிக்கு போலாங்க, இது என்னுடைய விருப்பங்க அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக திமுக கூட்டணிக்குள்ள கலகம் ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர்கள் வந்து அகில இந்திய தலைமை கண்டிக்கணும் அப்படின்னு இன்னும் திமுக வாய் திறக்கல. ஆனா கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடும் அவங்க பேசுற விதமும் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய பிரச்சனையை தர்ற மாதிரி தெரியுது. அதனால தான் அவசர அவசரமா ஓடி வந்து ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு வாய்ப்பளிச்சிருங்க போல இருக்குதே, தயவு செய்து திமுக கிட்ட கடந்த காலங்கள் எப்படி நட்புடன் இருந்தீங்களோ அதே மாதிரி நட்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு தமிம் அன்சாரி அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை சமாதானப்படுத்துற மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களை சந்தித்து சால்வை போட்டுட்டு, பிரதான கட்சிகள் திமுக காங்கிரஸ் தான், நீங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க எங்க போறது? அதோட திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்கே அதிக தொகுதி தரலனா மத்த கட்சிகளுக்கு எங்க தரப்போகுது? அதனால தொகுதி விஷயத்தை நாம கொஞ்சம் நாசூக்கா பேசி முடிச்சுக்கலாம். இப்போதைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய கும்பலுக்கு அல்வா தர்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க வேணாம், அமைதியா இருங்க அப்படின்னு தமிம் அன்சாரி அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆனா இந்த தமிம் அன்சாரியா இருக்கலாம், இல்ல நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவனா இருக்கலாம், மற்ற எல்லா கட்சிகளும் வந்து கடந்த காலங்கள்ல என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னாதான் இப்ப எந்த அளவுக்கு திமுக வேண்டாம் என்ற நிலைக்கு போய் எல்லாரும் நவகிரக மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு அடிச்சுக்கிறாங்க என்ற விஷயமாவது புரியும். முதல்ல தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், என்னங்க ஏடிஎம்கே கூட்டணிக்கு போறீங்களா, ஏன்னா பிஜேபி கூட வேணாம்னு சொல்லிட்டு அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நிக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, இந்தியா கூட்டணிய நாங்க எல்லாருமா சேர்ந்து உருவாக்கி இருக்கிறோம், திமுக உருவாக்கல, ராகுல் காந்தி உருவாக்கல, அதனால எல்லாரும் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருப்பதனால அந்த கூட்டணி வெற்றி பெற வைப்பதுல எல்லாருடைய பங்கு இருக்கணும். ஏதோ திமுக உருவாக்கிச்சுன்னா அதுல போய் ஒரு பங்களிப்பு இருந்தோம் நம்ம விட்டு வந்துடலாம், அது அவங்க கூட்டணி. ஆனா நாங்களா சேர்ந்து கூட்டணி உருவாக்கி இருப்பதனால கண்டிப்பா இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம். இந்த கூட்டணியை உருவாக்குறதுல ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்குது, நாங்க எப்படி விட்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கொடு, இல்லைன்னா அதிக தொகுதிகள் யார் கொடுக்குறாங்களோ அந்த கட்சியுடன் கூட்டணி, அதிகாரத்துல யார் பங்கு கொடுக்குறாங்களோ அவருடன் கூட்டணி என்று காங்கிரஸ் தெல்ல தெளிவாக வந்து முடிவெடுத்திருக்கிறது. அதோட நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் காங்கிரசுடைய வழிக்கு இப்பதான் வந்திருக்கிறார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க அதிக தொகுதிகள் வந்து திமுக இடத்துல கேட்போம், ஆனா கூட்டணி ஆட்சி கேட்க மாட்டோம் அப்படின்னு. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்போம், ஆனா கூட்டணி ஆட்சி கேட்க மாட்டோம் அப்படின்னு. இப்படி காங்கிரஸை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்போம், ஆனா கூட்டணி ஆட்சி வேணாம், அதை கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
கொஞ்சம் சிம்பிளா திங்க் பண்ணி பாருங்களேன், திமுகவுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி தராங்கன்னு. ஒவ்வொரு கட்சியும் கடந்த தேர்தலை விட எங்களுக்கு ரெண்டு தொகுதி கொடு, மூணு தொகுதி அதிகமா கொடு அப்படின்னு கேட்கும் போது திமுகவை இயல்பாகவே வந்து ஒரு நூத்தி இருபது தொகுதியில தான் போட்டியிடுன்ற அளவுக்கு கூட்டணி கட்சிகள் கொண்டு போய் தள்ளுது. நூத்தி கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதி எடுத்தா பெரும்பான்மை என்று நினைக்கிறேன். இப்படி நூத்தி பதினெட்டு தொகுதிக்கு வெறுமனே நூத்தி இருபது தொகுதியில போட்டிட்டா அது சரியா இருக்குமா? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிக்கிற தொகுதியில திமுக வெற்றி பெற்று விடுமா? என்னைக்காவது திமுக அந்த மாதிரி வெற்றி பெற்று இருக்குதா? திமுகவுடைய வெற்றி விகிதமே வந்து எப்பவுமே சரி அது ஐம்பது சதவீதம் இல்லைன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் வெற்றி பெறும் திமுகவே. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தான் நிக்கிற தொகுதியில வெற்றி பெற்றாதான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற நிலைமைய திமுகவை கொண்டு போய் விடுறாங்க. அப்போ திமுகவும் தோக்குது. இப்போ கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி ஆண்டு அதனுடைய தயவுல போட்டிடுவதனால மக்கள் திமுக எதிராக கிளர்ந்து எழுந்திருப்பாங்க, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதனால கூட்டணி கட்சிகளும் தான் நிற்கின்ற தொகுதியில எல்லாத்துலயும் வெற்றி பெற முடியாது. அவங்க நிக்கிறதுல அதிகபட்சமா இருபது சதவீதம் தான் வெற்றி பெற முடியும். அதனால இயல்பாவே வந்து திமுகவும் தோக்கடிச்சு கூட்டணி கட்சிகளும் தோத்து போறதுக்கான வாய்ப்பை தான் எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி எங்களுக்கு அதிக தொகுதி வேணும், ஆனா ஆட்சியில பங்கு வேணாம் அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க அதிக தொகுதி கேட்டீங்கன்னாவே வந்து திமுக அசால்ட்டா தோத்து போயிடும். கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதி கொடுத்தாவே வந்து ஆளுங்கட்சியா இருந்து அதிக தொகுதி கொடுத்தாவே சரி தோல்வி அடைவதற்கான முதல் படி. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கட்சிலாம் வெளியே போதோ அவங்க எல்லாம் விட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டணி தொடர்பாக வாயே திறக்கல, சைலண்டா இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல வெட்டு குத்து நடக்குது, நீ என்னன்னா பண்ணிக்கோ அதை பத்தி பேசவே மாட்டேன். காங்கிரஸ் குழு அமைச்சிருக்குது, நீ என்னன்னா பண்ணிக்கோ அதை பத்தி நான் பேச மாட்டேன் அப்படின்னு திமுக உறுதியா நிக்குது. அதனால திமுக கூட்டணியிலிருந்து ஒவ்வொருத்தரா வெளியேறுகின்றார்கள். முதல்ல காங்கிரஸ், அதுக்கு அடுத்தது அடுத்தடுத்த கட்சிகள் வெளியேறுகிறது. அதனால திமுக கூட்டணி அழிந்தது. ரங்கராஜ் பாண்டே சொன்னது உண்மையாகிறது. திமுக கூட்டணி உடையாத வரைக்கும் தமிழகத்துல எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாதுன்னாரு. அதிமுக பாஜக கூட்டணியுடன் பல கட்சிகள் சேராத முன்னாடி ஆட்சிக்கு வர முடியாதுன்னாங்க. இப்போ ஒண்ணு, திமுக கூட்டணி உடைகிறது, காங்கிரஸ் வெளியேறுகிறது. அழகா வெளியே சொல்லிட்டாங்க, அதிக தொகுதியில் யார் தராங்களோ அவங்களுடன் தான் கூட்டணி என்று சொல்லிட்டு. இன்னும் அரசியல் களத்துல ஏகப்பட்டவை நடைபெற காத்திருக்குது. சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.